அன்பர்களே, இன்று ஏகாதசி. சிங்கவரம் ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கவரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் பல்லவர்களால் கட்டப்பெற்ற குடவரை கோவில் இது. முதலாம் மகேந்திரவர்மனின் தந்தை ஸ்ரீ சிம்ம விஷ்ணு ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் அவரது செஞ்சி அரண்மனைக்கு அருகே எழில் மிகு நந்தவனம் ஒன்று இருந்தது. இங்கிருந்து தினமும் அரண்மனைக்கு பூக்கள் எடுத்து செல்லப்படும். சில நாட்கள் அந்த வனத்திலிருந்து பூக்கள் வரவில்லை. மன்னன் விசாரிக்கும் போது வராகம் ஒன்று நந்தவன பூக்களை எல்லாம் தின்று விடுவதாகவும் எவ்வளவு முயன்றும் அதனை பிடிக்க இயலவில்லை என்றும் தெரிய வந்தது. சிம்ம விஷ்ணுவே நந்தவனத்தில் வராகத்தை பிடிக்க அங்கு ஒளிந்திருந்தார். அப்போது வராகம் வர மன்னன் வேலை அதன் மீது எறிய அது தப்பி மலை மேல் ஓடியது. மன்னனும் அதனை துரத்தி ஓடினான். உச்சிக்கு சென்ற வராகம் மன்னனை திரும்பி பார்த்துவிட்டு மறைந்தது. மன்னனும் உச்சிக்கு சென்று பார்த்தான். அங்கே பிரம்மாண்டமான ரங்கநாதர் திருமேனி இருந்தது. உடனே அன்று முதல் ரங்கநாதரை வழிபடத் தொடங்கினான். பின்னர் சிம்ம விஷ்ணுவின் மகன் மகேந்திரவர்மன் அம்மலையை குடைந்து ரங்கநாதருக்கு கோவில் அமைத்தார். இயற்கை எழில் கொஞ்சும் மலை அடிவாரத்தில் உயர்ந்தோங்கிய ஊஞ்சல் மண்டபம் உள்ளது. மலை கோவிலை தரிசிக்க படிக்கட்டுக்கள் ஏறுவதற்கு முன் ஒற்றை பாதையில் திருமாலுக்கு உகந்த சங்கு, சக்கரம், நாமம், திருப்பாதம், பஞ்சமுக அனுமார் ஆகிய திருவடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. பின் செங்குத்தாக காணப்படும் நூற்றி இருபத்தைந்து படிக்கட்டுகளை கடந்து மேலே சென்றால் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் உள்ளது. உள்ளே சென்றால் தொன்மை வாய்ந்த குடவரையை காணலாம். பாறையை குடைந்து உள் மண்டபத்திற்கு பின்னால் ஆதிசேஷன் மீது அனந்த சயன நிலையில் ஸ்ரீ ரங்கநாதர் பள்ளி கொண்டுள்ளார். குடவரையில் காணப்படும் ரங்கநாத பெருமாளின் திருமேனி இருபத்தி நான்கு அடி நீளம் உடையது. திருவரங்கம் மற்றும் திருவனந்தபுரம் பெருமாள்களை விட இவர் மிகவும் பெரியவர். மூலவர் வயிற்றுக்கு நேராக பிரம்மாவும், மார்பில் மகள மகாலட்சுமியும், கீழ்ப்பாதத்தில் பூதேவி, கருடன், ஜெய விஜயன், நாரதர் ஆகியோரும் உள்ளனர். குடவரையின் வலப்புறமாக ரங்கநாயகி தாயார் தனி சன்னதியில் நான்கு திருக்கரங்களோடு அமர்ந்தபடி காட்சி தருகிறாள். அதே அறையில் பின்புறம் உக்ரமான துர்க்கை வீற்றிருக்கிறாள். இவளை ஜன்னல் வழியாகவே தரிசிக்க முடியும். வயதான ஒருவரும் இளைஞன் ஒருவரும் இவளை வணங்கியபடி அருகில் உள்ளனர். ஆலயத்தின் எதிர்ப்புறம் பலிபீடமும் கல் கொடிமரமும் காணப்படுகின்றன. மேலும் வரதராஜ பெருமாள், தாயார் சன்னதிகள், வராகர் சன்னதி, சுனை நீர்க்குளம் ஆகியவையும் உள்ளன. தலமரம் அரசமரம். இங்குள்ள கருடாழ்வார் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டவர். இவரை வழிபட்டால் ஆரோக்கியம் மேம்படும், மனபயம் அகலும். ஸ்ரீ ரங்கநாதர் தம்மை வழிபடுவோரின் தீராத கஷ்டங்களையும் சிக்கல்களையும் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. செஞ்சியை ஆண்ட ராஜா தேசிங்கு ரங்கநாதரையே குலதெய்வமாக கொண்டவர். தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு நாட்கள் சித்ரா பௌர்ணமி, வைகாசியில் கருட சேவை, ஆடியில் பவித்ரோத்சவம், ஆடிப்பூரம், புரட்டாசி சனிக்கிழமைகள், ரதசப்தமி, வைகுண்ட ஏகாதேசி, காணும் பொங்கல், தை அமாவாசை, ஸ்ரீராமமை போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. சிக்கல்களை தீர்த்து சிறப்பான வாழ்வு தரும் ஸ்ரீவரம் ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ ரங்கா ரெங்கா.